ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ராஜா திரையரங்குக்கு தான் வந்திருக்கேன். இன்றைக்கு ஈழத்து படமான மிஷன் ஜெஃப்னான்னு சொல்கிற படம் இன்றைக்கு திரையிடப்படுறது. அதை பார்த்துட்டு அதுக்குரிய கருத்துக்களை மக்களிடம் கேட்போம். வாங்க போய் உள்ள போய் படத்தை போய் பார்ப்போம்.
ஊரில் அதிகமான கிளாஸ் பண்ணாங்க யாழ்ப்பாணத்தில்?
கொழும்புல. யாழ்ப்பாணத்தில் கொழும்பை விட குறைவுன்னு தான் நினைக்கிறேன்.
ஏன்?
யாழ்ப்பாணத்தை விட கொழும்பு தான் நிறைய யூஸ் பண்ணாங்க.
உங்கள் சிந்தனை எப்படி இருந்துச்சுன்னா, நீங்கள் நடு ரோட்டில் போட்டு வட்டியும் ஏன் அரெஸ்ட் ஆகுதுன்றதுக்கான காரணத்தை உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது.
ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்க?
உங்கள் ஃபோனை கொடுங்க.
நன்றி. அது திறமை இருக்கு.
படம் எப்படி இருந்தது சொல்லுங்க. எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது, உண்மையாவே நல்லா இருந்தது, வித்தியாசமா இருந்தது.
நல்லா
படம் ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணல, இனிமே அடுத்தது அவங்க அவங்க சொன்ன மாதிரி அடுத்தது வந்தா தான் தெரியும்.
ஓகே,
மத்தபடி எடுத்த வரைக்கும் சூப்பர்.
பார்க்குறதுல எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்களும் பார்க்குற மாதிரி எடுக்கிறேன், அது வேற விஷயம்.
நல்ல படம், திட்டமிட்டு நடைமுறையை படமாக எடுத்திருக்கிறீங்க. Thank you.
Okay, படம் எப்படி இருந்தது?
இந்த விஷயம் வந்து நார்மலா எல்லாருக்கும் விளங்காது, இப்படி தான் நடக்குதுன்னு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி இருக்கு.
இளைஞர்கள் முயற்சியை வரவேற்கிறோம். ஒரு தாயக சினிமா, இலங்கை தமிழ் மண்ணுக்குரிய தனித்துவமான சினிமா வேணும். இந்த படத்தில் உள்ள பாசிட்டிவ் என்று சொன்னால் நல்ல தரமான ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு மற்றது கருத்து சொன்ன விதம். இதில் ஒரு விஷயம் இருக்குது, கொழும்பில் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் கட்டுப்படுத்தப்படுது, யாழ்ப்பாணத்தில் வளர்க்கப்படுது என்ற செய்தியின் ஊடாக இந்த படம் உங்களுக்கு அடுத்த கட்டம் தொடர்ச்சியாக வெளியிட விடுவினமா என்ற ஒரு கேள்விக்குரிய விஷயம் இருக்குது. மற்ற இதால் சொல்ல வந்த கருத்து என்ன, குற்றச்செயல்கள் திட்டமிட்டு நடக்குது, அது திட்டமிட்டு மறைக்கப்படுது என்ற தகவல் ஒன்றை சொல்ல முற்பட்டதாக கருதுகிறேன். மற்றது ஓகே, முதல் முயற்சி நல்லா
வேற லெவல், வேற லெவல், நல்லா எடுத்துருக்காங்க.
ஓகே, நன்றி. நீங்கள் சொல்லுங்கள்.
எதிர்பார்க்காத
முழு நல்ல திரைப்படமாக பார்த்தா பார்க்கணும்.
படம் நல்லா இருந்தது. ஆனால் ஒரு முழு நீள படம் பார்த்த மாதிரி இருக்கு. ஆனால் ஒரு துணிஞ்ச டைரக்டர் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலை சுருக்கமாக கதைச்சிருக்கிறார். வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, நன்றி.
நல்லா இருந்தது படம், த்ரில்லாக இருந்தது. சொன்ன மாதிரி நுணுக்கமாக அரசியலை கதைச்சிருக்கிறார். இந்த படம் முழு நல்லா இருந்தால் நல்லா இருக்கு.
அதான் இந்த ப்ரொடியூசர் தான் பிரச்சனை. அதான் ஸ்டார்டிங் சொல்லியிருப்பாரு டிரெக்டர்.
நன்றி.
நீங்கள் சொல்லுங்க.
படம் உண்மையில சூப்பர் படம். மெயினாக ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தாங்க நம்ம நாட்டை பற்றி. அந்த விஷயத்தை சொல்கிற ஒரு தைரியம் படம் நீட்டாக இருந்தது. இப்படி என்ன படங்கள் டேரக்டர் எடுக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த படத்தை முழு படமாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் எங்களோட கருத்து. சூப்பராக இருந்தது.
சொல்லுங்கண்ணா, படம் எப்படி
படம்னா எங்களோட அரசியல் காலத்தை ஒரு தைரியமாக எடுத்து சொல்லியிருக்கார். நல்ல ஒரு படம். இனியும் இப்படி டேரக்டர் நிறைய வருவாங்க, ப்ரொடியூசர் பிரச்சனைகளாக எடுக்காம இருக்காங்க. கட்டாயம் ப்ரொடியூசர் அவங்க ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க, டேரக்டர் எப்போவுமே முன் வருவாங்க. இப்போ வந்தவொடனே நிறைய படங்கள் நாங்கள் ஈழத்தால் இந்திய சினிமா கிட்ட வரலாம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.